வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் 127வது அதிகாரமான அவர்வயின் விதும்பல் என்ற தலைப்பில் உள்ள குறள்களுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். அவர்வயின் விதும்பல் என்ற அதிகாரத்தில் உள்ள முதல் குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் அவர்வயின் விதும்பல், குறள் 1261. வாளற்று புற்கென்ற கண்ணும் அவர் சென்ற நாளொற்றி தேய்ந்த விரல். வாளற்று புற்கென்ற கண்ணும் அவர் சென்ற நாளொற்றி தேய்ந்த விரல். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். என் கண்களும் அவர் வரும் வழியை பார்த்து பார்த்து ஒளியிழந்து அழகு கெட்டன. விரல்களும் அவர் சென்ற நாட்களை குறித்து தொட்டு தொட்டு தேய்ந்தன. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். கூர்மையாக ஊடுருவக்கூடிய கண்களை தினமும் நம் புருவ மையத்தில் ஒரு விரல் அளவு உள் நடுவே இறைவன் இருக்கும் ஒற்றியூரில் வைத்து பழகி வந்தால் நாமும் அங்கு செல்லலாம். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். கூர்மையாக ஊடுருவக்கூடிய கண்களை தினமும் நம் புருவ மையத்தில் ஒரு விரல் அளவு உள் நடுவே இறைவன் இருக்கும் ஒற்றியூரில் வைத்து பழகி வந்தால் நாமும் அங்கு செல்லலாம். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.